Welcome to Kanishka real estate. இப்போ தான் மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இதுதாங்க கும்பகோணம் டு மயிலாடுதுறை மெயின் ரோடுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற New house பார்த்தீங்கன்னா இந்த மெயின் ரோட்லேருந்து நியர்பைலே இருக்குதுங்க. இதுதாங்க கும்பகோணம் மயிலாடுதுறை மெயின் ரோட்டில் உள்ள மெட்வே ஹாஸ்பிட்டலுங்க. இந்த மெட்வே ஹாஸ்பிட்டல்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற New house. ஹவுஸு ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரில் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேர் கேஸ் இருக்குதுங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காம்பவுண்ட் வாலை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர்ட்டிகல் ஏரியாவில் two wheeler parking, car parking வசதியும் இருக்குதுங்க. மெயின் டோர் பார்த்தீங்கன்னா டபுள் டோரில் டிக்கெட்டில் இல்லை பெரிய டோர் கொடுத்துருக்காங்கங்க. இது கிரில் ஃப்ளோட்டிஃபிகேஷனோடு கொடுத்துருக்காங்கங்க. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு அடி அகலமும் அறுபது அடி நீளமும் இருக்குதுங்க. டோட்டல் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இதாங்க லிவிங் ஹாலுங்க. இந்த ஹவுஸு பார்த்தீங்கன்னா புத்தம் புதிய New ஹவுஸுங்க. இந்த ஹவுஸு பார்த்தீங்கன்னா டூ பிஹெச்கே ஹவுஸுங்க. வென்டிலேஷனுக்கு பார்த்தீங்கன்னா த்ரீ இன் ஒன் பெரிய விண்டோ டபுள் சைடு கொடுத்துருக்காங்கங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமில் மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்குட்டில் கொடுத்துருக்காங்கங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா டூ இன் ஒன் பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான கபோர்டு வசதி, மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜுக்கான லாப்ட் வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. டோட்டல் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்குட்டில் கொடுத்துருக்காங்கங்க. இந்த பெட்ரூம் தாங்க மாஸ்டர் பெட்ரூம்ங்க. இது அட்டாச் பாத்ரூமோட இருக்குதுங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா உங்கள் த்ரீ இன் ஒன் பெரிய விண்டோ, திங்ஸ் வச்சு லாப்ட் வசதி, கபோர்டு வசதி எல்லாமே இருக்குதுங்க. இது அட்டாச் பாத்தும் இருக்குதுங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு லட்சங்க. நெகோசியபிள் தாங்க. ஓவரால் இந்த ஹவுஸோட இன்டீரியர் ஒர்க்கு, எக்ஸ்டீரியர் ஒர்க்லாம் நல்லா பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருப்பாங்கங்க. அட்டாச் பாத்ரூமை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு designing tiles, western toilet, யார் வெளில போகிறதுக்கான window with hand shower, attach bath, wash basin எல்லா வசதியுமே இருக்குதுங்க. இது கிச்சனுங்க. கிச்சனுக்கு ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைனிங் ஹால் ஏரியாவும் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்கங்க. வித் ஸ்டோரேஜுக்கான கப்போர்டு வசதி, யார் வெளில போகிறது டூ இன் ஒன் பெரிய விண்டோ கிச்சனுக்கு ஃப்ரண்டேஜ்லேயே கொடுத்துருக்காங்கங்க.
டைனிங் ஹால் ஏரியாவுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன் செட் பண்ணியிருக்காங்கங்க. திங்ஸ் வச்சதுக்கான கபோர்டு வசதி, வாஷ் பேசன் வசதி, வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸு, ஏர் வெளில போகிறதுக்கான விண்டோ, எக்ஸலேட்டர் ஃபேன் வச்சுக்கிறதுக்கான வசதி எல்லாமே இருக்குதுங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா த்ரீ இன் ஒன் பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. இந்த மனையோட திசை பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸுங்க, கிழக்கு பார்த்த மனைங்க. காமன் டாய்லெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் டாய்லெட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. வாலில் பார்த்தீங்கன்னா designing tiles with wash basin வசதியோட கொடுத்துருக்காங்கங்க.
காமன் பாத்ரூமுக்கு அப்பரில் பார்த்தீங்கன்னா லோ சீலிங் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க.
அட்டாச் பாத்து, மல்டி ஷவரு எல்லா வசதியுமே இருக்குதுங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி கிரில் கேட்டு வித் டோரோட கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸை நேரில் பார்க்கணும் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.